சுகர் குறைந்து கூடுமா? எனக்கு நேரமாக ஆக ரொம்பவும் சோர்வாகி விடுகிறது, காரணம் என்னவாக இருக்கும்? இது நோன்பு காலத்தில் முதல்லையே கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்வி. 20 நோன்பு கடந்த பிறகு தான் உங்களுக்கு இந்த சந்தேகம் வருது. பொதுவாக நம்ம உணவு சாப்பிட்றதுல உள்ள கார்போஹைட்ரேட் மாவு பொருள் இருக்கு இல்லையா, அது குளுக்கோஸாக மாறுது. குளுக்கோஸாக மாறி ரத்தத்தில் போகும்போது அதை கட்டுப்படுத்துறதுக்கு அது ஒன்று சக்தியாக மாற்றணும், அல்லது கிளைக்கோஜனாக மாற்றணும், ஸ்டோரேஜ் ஃபார்முக்கு கொண்டு போகணும், அல்லது கொழுப்பு சத்தாக மாற்றி ட்ரைகிளிசரைடாக மாற்றி தொந்தியில் பதிய வைக்கணும். இந்த 3 வேலைகளையும் பார்க்கணுன்னா இன்சுலின் வேணும். நீங்கள் நோன்பு வைக்கும்போது நீங்கள் விடிய காலம் நோன்பு வைக்கிறீங்க, மறுநாள் சாயங்காலம் தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அப்போது ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸு மஞ்சள் மேலே ஏறி திரும்ப 11 மணிக்கு மேலே அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரெகுலராக போடக்கூடிய மாத்திரையை போட்டிங்கன்னா மற்ற நேரங்களில் நீங்கள் மத்தியானம் 12 மணிக்கு ஒரு இடைவேளை உணவு சாப்பிடுவீங்க, மத்தியானம் ஒரு சாப்பாடு சாப்பிடுவீங்க. அது இல்லை. அதனால் இந்த டோஸை வந்து ரொம்ப குறைக்கணும். காலையில் டோஸு ரொம்ப குறைக்கணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், நீங்கள் மொத்த டோஸையுமே சாயங்காலம் போட்டுடலாம். சாயங்காலம் நீங்கள் சாயங்காலம் நோன்பு திறந்த பிறகு ஒரு சாப்பாடு சாப்பிடுவீங்க இல்லையா, அந்த டைமில் போட்டுடலாம். போட்டால் அப்போ ஒரு லைட்டான சாப்பாடு, விடிய காலம் ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த 2 மீலும் இதை கவர் பண்ணிக்கணும். அந்த மாத்திரை காலையிலைக்கு மாத்திரையை ஸ்கிப் பண்ணிடலாம். பொதுவாக மேஜராக போடக்கூடிய மாத்திரையை சாயங்காலம் நேரத்துக்கு போட்டுட்டு காலையில் விட்டுடலாம். விட்டுட்டிங்கன்னா அப்போ லோ சுகர் வராது. மற்றபடி லோ சுகர் வந்துடும். ஏன்னா நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்த மாத்திரை எப்படி காலையில் உணவையும் கவர் பண்ணியிருக்கோம், மத்தியான சாப்பாட்டுக்கு மேலே உள்ள சுகரையும் கவர் பண்ணியிருக்கோம். இப்படி ஒரு மாத்திரையை போட்டுட்டு மத்தியானம் சாப்பிடாமலே விட்டால் ஆட்டோமேட்டிக்காக லோ சுகர் வந்துடும். அதனால் பொதுவாக இந்த மாத்திரைகளெல்லாம் சாயங்காலம் நேரத்து சாப்பாட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு காலையில் ஃப்ரீயாக விட்டுடலாம். அது கொஞ்சம் கூடுனா கூட ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. ஏன்னா அந்த சாயங்காலம் போடுற மாத்திரை மறுநாள் மத்தியானம் வரைக்கும் வேலை செய்யும். அதனால் அப்படி செய்யணும். கண்டிப்பாக பாதிப்பு வரும். கொஞ்சம் டேப்லெட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அந்த டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.